ரொம்பவுமே ஹாப்பியாக இருக்குங்க. நீங்கள் இருபத்தி மூணு நாள் டயட்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நான் டயட் சார்ட் கொடுத்துட்ருக்கேன், நீங்களும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ இன்றைக்கி weight loss challenge day twenty four. இன்றைக்கி என்ன மாதிரி ஃபுட்டெல்லாம் எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். டெய்லி கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். யாராவது வெயிட் லாஸ் பண்ண முடியாமல் ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் எல்லோரும் சேர்ந்து வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ இன்றைக்கி என்ன மாதிரி ஃபுட் எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்கிறேன்.
எல்லாருமே தினமும் மூணு லிட்டர் தண்ணி குடிக்கிறீங்களா அப்படிங்கன்னு தெரியல. முடிஞ்ச அளவுக்கு தண்ணி குடிங்க. தண்ணி தான் வெயிட் லாஸில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. எந்த அளவு தண்ணி குடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உடலுக்கு நல்லது. இன்றைக்கி weight loss challenge day twenty ஃபோரில் நம்ம காலையில் எப்பவும் போல் ஹாட் வாட்ரு இல்லைன்னா ஆம்லா ஜூஸ் எடுத்துக்கோங்க. நிறையா பேர் டீ காஃபியெல்லாம் அவாய்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு வேளை முன்னாடி நீங்கள் டீ காஃபி குடிச்சிட்டு வந்துருக்கலாம். இப்போது எத்தனை பேர் டீ காஃபியெல்லாம் நான் ஸ்டாப் பண்ணிட்டேன், அதாவது வெறும் வயிற்றுல நான் டீ காஃபி குடிக்கிறதில்ல அப்படின்னு எல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டீங்களோ அவங்க மெசேஜ் கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன் எத்தனை பேர் டீ காஃபி வெறும் வயிற்றுல குடிக்கிறதில்ல அப்படின்னு. அடுத்ததாக நம்ம காலையில் ஒம்பது மணிக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன எடுக்கலான்னா ரெண்டு இட்லி எடுத்துக்கோங்க. ரெண்டு இட்லியில் அதிகபட்சமாக ஒரு நூறு கேலரிஸ் இருக்கும். ரெண்டு இட்லி எனக்கு பத்தாது, இன்னும் ஒரு இட்லி சேர்த்து எடுத்தால் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக மூணு இட்லி கூட சாப்பிட்லாம். அந்த மூணு இட்லிக்கு அதிகபட்சமாக ஒரு நூற்றி ஐம்பது கேலரிஸ் வரும். இது கூட நீங்கள் தேங்காய் சட்னி, புதினா சட்னி அது மாதிரி ஏதோ நீங்கள் எடுத்துக்கலாம், உங்களோட ஃபேவரெட்டு. அதில் ஒரு ஐம்பது கேலரிஸ் இருக்கும். அப்புறம் இது கூட வேக வச்ச ஒரு முட்டையை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கணும், அதில் ஒரு எழுபது கேலரிஸ் இருக்கும். டோட்டலாக பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மட்டும் உங்களுக்கு ஒரு இரநூத்தி ஐம்பது கேலரிஸ் நான் கொடுக்குறேன். எப்போவுமே பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ப்ரோட்டீன் கம்பல்சரி இருக்கணும். அதை பேஸ் பண்ணி தான் டெய்லியும் நான் காலையில் முட்டை கொடுத்துட்ருக்கேன். முட்டை தாராளமாக சாப்பிட்லாம், அதில் எந்த ஒரு பிரச்சனையும் வரப்போகிறது கிடையாது. அடுத்ததாக காலையில் பதினோரு மணி டைமில் நீங்கள் ஜூஸ் வகைகள் ஏதாவது சாப்பிட்டுக்கலாம். ஃப்ரூட்ஸ் வகைகள் எப்போவுமே கொய்யாப்பழம், ஆப்பிள், ஆரஞ்சு அது மாதிரி சாப்பிட்ருப்பீங்க. முடிஞ்சதுன்னா குக்கும்பர் சாப்பிடுங்க இந்த சீசனில் கிடச்சிச்சு அப்படின்னா. இல்லைனா கேரட்டு, கேரட் ஜூஸு அது மாதிரி கூட நீங்கள் சாப்பிட்லாம். லஞ்சுக்கு இந்த டைமு நூறு கிராம் சாதம் எடுத்துக்கோங்க. அதில் எப்பவும் போல் ஒரு நூற்றி முப்பது கேலரிஸ் இருக்குது. அடுத்ததாக காய்கறிகளில் இன்றைக்கி சுரக்காய் கூட்டு எடுத்துக்கலாம். ஸோ கடலைப்பருப்பெல்லாம் போட்டு செய்வாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி இது ஒரு நூற்றி ஐம்பது கிராம் பக்கம் எடுத்துக்கோங்க. ஒரு நூறு கேலரிஸ் பக்கம் வரும். இதுலேயே நமக்கு ப்ரோட்டீன் எல்லாம் சேர்ந்து வந்துடும், ஃபைபரும் சேர்ந்து வந்துடும். ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. லஞ்சுக்கு மட்டுமே உங்களுக்கு கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது கேலரிஸ் பக்கம் வருது. டின்னரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு முட்டை தோசை எடுத்துக்கங்க. முட்டை தோசையில் ஒரு நூற்றி ஐம்பது கேலரிஸ் இருக்கும்.
இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு ஆனியன் ஊத்தாப்பம் எடுத்துக்கலாம். அதில் ஒரு நூற்றி இருபதுலேருந்து நூற்றி ஐம்பது கேலரிஸ் பக்கம் வரும். ஸோ டின்னருக்கு மட்டுமே உங்களுக்கு ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு இரநூறு கேலரிஸ் நான் கொடுக்குறேன். நீங்கள் சைஸை பொறுத்து எல்லாமே சேஞ்ச் ஆகும். அப்ராக்சிமேட்டாக டூ ஹண்ட்ரட் கேலரிஸ் வரும். டோட்டலாக பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு, டின்னர் இது எல்லாமே சேர்த்தணும் அப்படின்னா ஒரு ஏழ்நூறுலேருந்து எட்நூறு கேலரிஸ் மட்டும்தான் வரும். அப்புறம் ஒரு thirty minutes work out, walking இதெல்லாம் போங்க. ஒரு ஐம்பது நூறு நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறதெல்லாம் பேஸ் பண்ணி வச்சு தான் கேலரிஸ் அப்படிங்கிறது எல்லாமே சேஞ்ச் ஆகும். அதில் ஒரு நூறுலேருந்து ஒரு இரநூறு கேலரிஸ் கம்மியாச்சுன்னா ரவுண்டாக ஒரு அறநூறு கேலரிஸ் பக்கம் இன்றைக்கி நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன்.
So day twenty four weight loss சேலஞ்சில் இந்த மாதிரி ஃபுட் எடுத்தாவே போதும். ஸோ டே பை டே வந்து கேலரிஸ் உங்களுக்கு கம்மி பண்ணிவிட்டு கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேன். இதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அதிகபட்சமாக வந்துட்டு நீங்கள் ஒரு ஏழ்நூறு எட்நூறு கேலரிஸ்க்கு மேலே வந்துட்டு ஒரு நாளுக்கு மேலே போகாதீங்க. ஸோ திடீர்னு கேலரிஸ் கம்மி பண்ணிவிட்டு வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா வெயிட் வந்து கூடும். ஸோ அதனால தான் வந்துட்டு கேலரிஸ்னால் என்ன அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு நான் டீட்டெயிலாக எவ்வளோ சாப்பிட்ணுங்கிறத பேசிக்காக சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ அவ்வளோதாங்க. நாளைக்கு weight loss challenge day twenty ஃபைவ்ல என்ன மாதிரி ஃபுட்டெல்லாம் எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ நாளைக்கு பார்ப்போம். Thank you.